அதை விட எதிர்கால தலைமுறைக்கென்று சொல்லி இங்கே விட்டு செல்கிற ஒன்று என்றால் அது பசுமை மட்டும்தான். இவருக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, வெளிநாட்டில் இருந்து கொண்டு இங்கே மரத்தை நடுறார், என்னத்தை சாதிக்க போகிறார், இல்லை என்னத்தை செய்ய போகிறார், அப்படி நிறைய இதெல்லாம் சொல்லுவேன்.
பனை மரம் பிடுங்குறதோ மரத்தை வெட்டுறவங்களோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த தண்டனைகளை விட்டுட்டு வந்து மரத்தை நட சொல்லுங்க, தண்ணியில் அந்த நட்ட மரத்தை ஊற்ற சொல்லுங்க. அதுக்கு பிறகு இந்த குற்றமே நடக்காது வந்து உண்மையில வந்து.
ஸோ ஆரோக்கியமான அழகான வாழ்க்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குடிசை வாழ்க்கை.
நாங்கள் ஒரு மரத்துக்குள்ள நின்று கதைக்கிறோம் நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் வந்து நாங்கள் நட்ட மரமாக இருக்காது, யாரோ முன்னுள்ளால் வந்து நட்ட மரமாக இருக்கும்.
இதெல்லாம் 30,000 ரூபா பெறுமதியான மரக்கன்றுகளை வந்து 40,000 ரூபா போக்குவரத்து செலவு கொடுத்து மரங்களை கொண்டு போய் விதைச்சிருக்கோம். அப்படி பல
இப்போ இந்த கல்வீடுகளை கட்டி போட்டு எல்லாம் மரத்துக்கெல்லாம் இருக்கணும் வந்து.
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பசுமை வந்து எங்களோட முடிஞ்சு போகக்கூடாது.
சில இடத்துல நடும்போது தம்பி இது நீ இப்போ நட்டுட்டு போகிற இந்த மரத்தை வந்து இது தங்களுக்கு இதெல்லாம் பெரிய இடைஞ்சல் என்ன இந்த இலை ஓட்டுறது இடைஞ்சலாக கிடக்கு.
வணக்கம் உறவுகளே. அன்றொரு காலத்தில் நம் முன்னோர்களின் வாழ்வு இயற்கையுடன் ஒன்றிணைந்திருந்தது. பசுமையான சூழலில் சுத்தமான காற்றை சுவாசித்து ஆரோக்கியமான உணவை உண்டு நீண்ட காலம் சுகதேகியாக வாழ்ந்து வந்தனர். பச்சை பசேலென வடக்கு கிழக்கில் பரந்திருந்த பல மரங்கள் யுத்தத்தினாலும் காரணங்களின்றியும் அழிக்கப்பட்டு வருவது நம் எதிர்காலத்தின் ஆரோக்கிய வாழ்வை நிலைகுலையச் செய்திருக்கின்றது. ஆனால் இன்று மரங்களின் முக்கியத்துவமும் அதன் நன்மையும் பலருக்கு புரியாமலே இருக்கின்றது. மரங்களின் முக்கியத்துவத்தை மக்களின் மனதில் விதைப்பதற்காகவும் எதிர்கால சந்ததியின் சுகதேக வாழ்வுக்காகவும் மரங்களை நடுவது மட்டுமல்லாமல் அவற்றை சரியான முறையில் பேணி பாதுகாத்து சூழலை வளப்படுத்தி வருகின்றனர் vanni தமிழ் மக்கள் ஒன்றிய குழுவினர்.
இந்த vanni தமிழ் மக்கள் ஒன்றியம் ஆரம்பித்து கடந்த 10 ஆண்டுகளாக இருக்குது. நாங்கள் வந்து வடபகுதியில் பசுமையை நிலைநாட்டுறதுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு உண்டு. கடந்த காலத்தில் நாங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக வாழ்ந்தோம். அந்த காலகட்டத்தில் எங்களுக்குள்ள இந்த பசுமை உணர்வு விதைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியை வந்து இந்த யுத்த நிறைவுக்கு பின்னர் இதை நாங்கள் மீண்டும் பசுமையை கொண்டு செல்கிறோம். யுத்தம் முடிஞ்ச பின்னதுக்கு நாங்கள் வந்து ஆரம்பத்தில் முதல் கட்டமாக சமூக செயல்பாட்டில் இருந்து நாங்கள் அதன் பின் அதில் சமூக செயல்பாட்டில் இருந்து விளத்தி பசுமைக்குள்ள நுழைஞ்ச நாங்கள். ஆரம்பத்தில் வந்து பாடசாலை மாணவர்கள், முன்பள்ளி மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக முயற்சி செஞ்சோம். அந்த முயற்சியின் பரிணாமம் தான் இப்போ இந்த நிலையில் நிற்கிறோம். யுத்த காலத்துக்கு முன்னர் வந்து நாங்கள் வந்து இயற்கையை அதிகமாக நேசித்த ஒரு ஆட்கள். vanni பெருநில பரப்பு பார்த்திங்கன்னா முற்று முழுதாக வந்து காடுகளும் வளங்கள் நிறைஞ்ச ஒரு இடமா இருந்தது. ஆனால் யுத்தத்தால் நிறைய அழிவுகள் இருக்குது. அதை விட எதிர்கால தலைமுறைக்கென்று சொல்லி இங்கே விட்டு செல்கிற ஒன்று என்றால் அது பசுமை மட்டும்தான். அதனால் மரங்களோட தேவை அதிகம். அந்த காரணத்துக்காக தான் இந்த பசுமையை நாங்கள் கொண்டு செல்கிறோம். கடந்த காலத்து வாழ்க்கையிலையும் நாங்கள் வந்து இந்த மரங்களை விதைச்சு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அதன் தேவையை முழுமையாக உணர்ந்திருக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற vanni நிலப்பரப்பில் இருக்கிற மிக பெரும் விருட்சங்களாக வளர்ந்துருக்கின்ற நிறைய மரங்கள். அதில் என்னுடைய பங்களிப்பு மட்டும் இல்லாமல் எங்களோட சேர்ந்து நிறைய பேர் நாங்கள் விதைச்சினாங்க. அதுன்ற தொடர்ச்சியை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக திருப்பி என் மூலமாக அதை நான் கொண்டு செல்கிறோம். ஆரம்பத்தில் பெரிய சவால்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் போக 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 இப்போ வந்து அதிகமான எதிர்ப்புகள் அப்படியே சந்தர்ப்பங்கள் இருந்தது. ஆனால் நாங்கள் அதையும் கடந்து விதைச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல மரங்களை விதைச்சு பராமரித்து பாதுகாத்து கொண்டு வரக்குள்ள சில பேர் அது பசுமையை விரும்பாத ஆட்களாக இருக்கலாம், அல்லது எங்களை பிடிக்காதவர்களாக இருக்கலாம். இப்போ அப்படியானவர்கள் வந்து எங்களை மரங்களை வந்து வெட்டிடுவேணும், சில வேளை எரிச்சிருவேணும். அப்படி நிறைய சந்தர்ப்பங்கள் நடந்து கொண்டு வந்திருக்கு. ஆனால் நாங்கள் அதையும் கடந்து விதைச்சு கொண்டிருக்கோம்.
இந்த நாங்கள் வந்து அவர் அங்கேருந்து சொல்கிற வேலை திட்டங்களை வந்து இங்கே வந்து எங்கெங்கே மரங்கள் கொடுக்கணும் என்ன செய்யணும்னு சொல்லி இங்கே நாங்கள் ஸ்கூல் மூலம் தருவாங்க. இப்போ நாங்களும் நேரடியாக போய் வந்து ஸ்கூலை தெரிவு செஞ்சுட்டு கேட்போம். வந்து ஸ்கூல்களில் போய் வந்து இந்த ஒரு ஸ்கூலை தண்டிட்டோம்னா இந்த ஸ்கூலுக்கு வந்து என்னென்ன மரங்கள் தேவை அதில் தண்டி போட்டு நாங்கள் வந்து அதுக்குரிய மாதிரி மரங்கொண்டை கொண்டு கொடுக்குறோம். அந்த வேலை திட்டங்களை செய்வோம். வந்து மற்ற பொது இடங்கள் வந்து இருக்குது, மற்றது கிரவுண்டுகள் இருக்குது வந்து, மற்ற காடுகளையும் வந்து நேரடியாக போய் பார்ப்போம். வந்து எந்த இடத்துல வந்து மரக்கன்றுகள் விதைக்கக்கூடிய இடங்கள் இருக்குது வந்து நீர்வளங்கள். இனி காடுகளை எடுத்து பார்த்தா வந்து சில இடத்துல வந்து விதைக்க முடியாத இடங்களும் இருக்குது. விதைக்கக்கூடிய இடங்களை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இடங்களுக்கு வந்து நடுற வேலையில் வந்து நாங்கள் நடத்தி கொண்டு போனோம். உதாரணத்துக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு அடுத்த இடம் இந்த வீதிகளில் வந்து மரங்கள் நடுற பிரச்சனை கொஞ்சம் கூடுதல் ஆரம்பத்தில் இருந்தது. வந்து வீதிகளில் வந்து மரங்கள் நடும்போது வந்து இப்போ சில இடங்களில் வந்து எங்களுக்கு லைனில் அடித்து கொண்டு போவோம். வந்து பார்த்தா அழகுந்த மரங்கள் நடும்போது அழகாக இருக்கிறதுக்காக அடித்து கொண்டு போகும்போது அப்போ அதுக்குள்ளே பெரிய அந்த வீட்டுக்கு முன்னால் வைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க சில பேர் வந்து அந்த மரக்கன்றுகளை வச்சா இது தங்களுக்கு இதால் இந்த பிரச்சனை வருந்திருப்பா அப்படி இப்படின்ட்டு. அப்போ நாங்கள் அவைகளுக்கு சரியான விளக்கம் கொடுப்போம். வந்து மரங்கள் வந்து வீதியில் கொஞ்சம் மட்டும் தான் வைப்போம். வந்து அந்த வீட்டோட வைக்கிறது இல்லை தானே, வைக்கும்போது பிரச்சனை கிடையாதுண்டா. அப்போ அந்த இடத்துல மரங்களை நடுவோம். ஆனால் குறிப்பிட்ட நாளையில் சில வேளை அந்த மரங்கள் வந்து அந்த இடத்துல இருக்காது. அப்போ அவங்களுக்கு நாங்கள் போதிய விளக்கம் கொடுத்துட்டு தான் வைப்போம். மரத்தின் நன்மைகள் கருதி நிற்கிறதால உங்களுக்கு தானே நல்ல மண்டெல்லாம் சொல்லி போட்டு தான் அந்த மரங்களை வந்து நாட்டுவோம் அந்த இடத்துல. ஆனால் இப்போ இந்த நாங்கள் போய் பார்க்கும்போது அந்த இடத்துல சில வளர்ந்த மரங்கள் முறிச்சிருக்கும், பிடுங்கியிருக்கும், ஏதோ ஒரு வேலை ஒன்று செஞ்சுருப்பாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை தம்பி நாங்கள் நீங்கள் சொன்ன பிறகு பார்த்து நாங்கள் செய்யலை. அப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்கண்ட வீட்டுக்கு முன்னால் ஒரு மரம் நட்டால் நாங்கள் தான் இப்போ வேறு இடத்துலேருந்து ஒரு தான் வந்து அந்த மரத்தை வெட்ட போகிறதோ முறிக்க போகிறதோ கிடையாது. வந்து மற்ற மின்சாரக்காரர் வந்து பெருசாக வளர்ந்த வெட்டின மரங்கள் அது அவங்க ஓகே வரும். இது வந்து அப்படியானாக்கள் சில விளக்கம் எல்லாமே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க வந்து. ஆனால் அவங்களுக்கு மரத்தின் தன்மையில் வந்து விளக்கம் இல்லாத இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க வந்து. ஆனால் நாங்களும் எவ்வளவோ இப்போ மரம் கொண்டு வைக்கிறதுக்கு முதல்ல அவைகளுக்கு ஃபுல்லாக மரத்தின் பயன்கள் எல்லாமே சொல்லித்தான் வைக்கிறோம். சில பேர் வந்து வேண்டாம்னு சொல்கிறாக்களும் பேருந்து நடுங்கோன்னு சொல்கிறாக்கள் இருக்குது. இந்த இடத்துல நடுங்கோ, இது வந்து தங்களுக்கு ஃபுல்லாக நன்மை தரக்கூடிய இதெல்லாம் தானே இருக்குது. இப்போ தாங்கள் இல்லாட்டியும் அடுத்த பிள்ளைகளோ இந்த இடத்துல நல்ல இப்போ நாங்கள் ஒரு மரத்துக்குள்ள நின்று கதைக்கிறோம் நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் வந்து நாங்கள் நட்ட மரமாக இருக்காது. யாரோ முன்னுள்ளால் வந்து நட்ட மரமாக இருக்கும். இல்லை வந்து அது வேறு இடத்த இந்த பறவைகளாலேயோ ஏதாவது ஒன்றால் விதைக்கப்பட்டதெல்லாம் இருக்கும். அப்போ அவைகளுக்கு அப்படியான விளக்கங்களை கொடுத்து வந்து அந்த இடத்த மரங்களை நடுவோம். வந்து இப்போ முந்தின மாதிரியில் இப்போ ஓரளவுக்கு ஓகே இருக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது, இப்போ கொஞ்சம் ஓகே இருக்குது. பொதுவாக ஒரு இடத்துல போகும்போது வந்து அந்த மரங்களை விரும்பி கேட்குறாக்களும் இருக்கிறாங்க. வந்து இந்த இடத்துல எங்களுக்கு மரம் இல்லாமல் இருக்குது, இந்த இடத்துல இந்த மரத்தை நீங்கள் நடுங்க, நட்டிங்கன்னா தாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி அப்படி கேட்குறாக்களும் இருக்கிறாங்க. வந்து அவங்க உண்மையிலேயே நிறைய எங்கள் ரோட்டுக்கரையில் நட்ட இடத்துல நிறைய இன்னும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களும் இருக்காங்க. நீட்டாக வந்து மரத்தை நாங்களும் மண்டைக்கு மரத்தை போனாங்கள் அந்த மரம் ஆடும்போது அந்த உள்ளுக்கு இருந்த அம்மா வழியால் வந்துட்டா டக்குண்டு வந்து யாரோ மரத்தில் கையை வைக்கிறாங்களே ஏதோ ஒன்று சொல்லி ரெண்டாவது முன்னுக்கு இருந்து கட்டாயம் அந்த மரத்தை பார்த்து கொண்டே வரணும். அந்த மரம் வந்துட்டு இந்த இழுப்ப மரம் உண்டு நல்ல பெரிய வந்துட்டு அப்போ வந்தோடனே பார்த்தா அப்போ வந்து நாங்கள் சொன்னோம் நாங்களான்னு சொல்லுவேன். வந்தோடனே இப்போ இந்த வா நின்று கதாச்சி போட்டு போனேன். அதே மாதிரி சில இடத்துல நடும்போது தம்பி இது நீ இப்போ நட்டுட்டு போகிற இந்த மரத்தை வந்து இது தங்களுக்கு இதெல்லாம் பெரிய இடைஞ்சல் என்ன நாங்களுக்கு இந்த இலை ஓட்டுறது இடைஞ்சலாக கிடக்கு, கூட்டுறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் வந்து மரங்கள் வந்து ஸ்கூல்களில் விதைச்சிருக்கிறோம். மாவட்டங்கள்னு பார்த்தா இந்தியாவில் வந்து இந்த கிளிநொச்சி மாவட்டம், யாழ் மாவட்டம், மற்றது மன்னார் இருக்குது, மற்ற திருகோணமலையில் விதைச்சிருக்கிறோம். வந்து
இப்போ நாங்கள் வந்து பாடசாலைக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட மரங்களை தெரிவு செய்வோம். பாடசாலைக்கு பொறுத்த மட்டும் வந்து அவைகளுக்கு பயன் தரக்கூடிய மரங்கள், உதாரணத்துக்கு இடைவேளை நேரங்களில் பழங்கள் கிடைக்கக்கூடிய மரங்களை வந்து பாடசாலைக்கு, சில வேளை பாடசாலை அதிபருக்கு என்ன மரங்களை அவங்க கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த மரங்களை பாடசாலையில் கொடுப்போம். வீதிகளில் வந்து விதைக்கிற மரங்களை பார்த்தீங்கன்னா பிரதானமாக வந்து நிழல்தார மரங்களும் அழிந்து போகிற மரங்களும். உதாரணத்துக்கு இலுப்ப மரம் வந்து எங்களோட வடபகுதியில் வந்து அழிந்து கொண்டு போகுது. அதனால் நாங்கள் இலுப்ப மரங்களை அதிகமாக விதைக்கிறோம். இலுப்ப மரம், புளிய மரம், நாவல் அப்படிப்பட்ட மரங்களை வந்து வீதியோரங்களை விதைக்கிறோம். நாங்கள் லட்சக்கணக்கான மரங்களை விதைச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் என்றைக்குமே எண்ணிக்கையை வந்து கொள்றையில். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பசுமை வந்து எங்களோட முடிஞ்சு போகக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுமெண்டா ஒவ்வொருத்தட்ட மனசில் வந்து பசுமையை நாங்கள் விதைக்கணும். ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த பசுமையோடு ஓடிக்கொண்டிருக்கோம். அதாவது எனக்கு நிறைய பேர் சொல்லும்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, வெளிநாட்டில் இருந்து கொண்டு இந்த மரத்தை நடுறார், என்னத்தை சாதிக்க போகிறார், இல்லை என்னத்தை செய்ய போகிறார், அப்படி நிறைய இதெல்லாம் சொல்லுவேன். பட் நான் அதை எதையுமே மைண்டுக்கு வைக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களை அடுத்த தலைமுறை தூய்மையான சுவாசத்தை சுவாசிக்கணும். அந்த நோக்கம் வந்து எங்களுக்கு அடிமனதில் ஆழமாக இருக்கிறபடியாக ஸோ நாங்கள் அதெல்லாம் கடந்து போய் கொண்டிருப்போம். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு பசுமை விதை கொண்டு மேற்கொள்ள போகிறோம்னா அந்த பாடசாலைக்கு அருகில் இருக்கிற ஒரு விவசாய பண்ணையை தொடர்பு கொள்வோம். அங்கேருந்து மரங்களை பெற்றுக்கொள்வோம். அப்படி இல்லைன்னா கிளிநொச்சி மாவட்டத்திலேருந்து யாழ் மாவட்டத்துக்கு கொண்டு போவோம், யாழ் மாவட்டத்திலேருந்து மன்னார் மாவட்டத்துக்கு கொண்டு போவோம். அப்படியான இடங்களை வந்து கொண்டு போய் அந்த செலவில் இதுவரைக்கும் 99% என்னுடைய முழுமையான பங்களிப்பு தான் நான் செஞ்சு கொண்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா சில வேளை கொரோனா காலத்துலலாம் 30,000 ரூபா பெறுமதியான மரக்கன்றுகளை வந்து 40,000 ரூபா போக்குவரத்து செலவு கொடுத்து மரங்களை கொண்டு போய் விதைச்சிருக்கோம். அப்படி பல நூற்றுக்கணக்கான செயல் திட்டங்களை செஞ்சுருக்கோம். அப்படியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மரக்கன்று குறைவாக இருக்கும், போக்குவரத்து கூடவாக இருக்கும். ஆனால் அந்த சவால்களையும் கடந்து தான் வந்து கொண்டிருக்கோம். இந்த அடிப்படையிலேருந்து நாங்கள் இதுக்குள்ளே வளர்ந்துட்டோம். சமயம் இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து குறுங்காடுகளை உருவாக்குறதுக்குரிய முயற்சியில் இருக்கிறோம். அதான் எங்களுடைய அடுத்த கட்ட இதுகள். மற்றது குளங்களை அண்டி மரங்களை விதைக்கிறது.
மற்றது மக்கள் நடமாட்டமற்ற இடங்களில் மரங்களை விதைக்கிறது, அப்படியானதுகளை முயற்சிக்கிறோம்.
நான் என்னமோ ஒரு விடயமாண்ட குறிப்பிட இருக்கிறேன் வந்து குறிப்பாக விவசாயம் செய்கிறாக்களுக்கு மட்டும்தான். அந்த மற்ற இல்லை, ஏன்னா விவசாயம் செய்கிறாக்கள் வந்து விவசாயத்தோட சம்மந்தப்பட்டாக்கள் எல்லா அறிவும் எல்லாரும் தெரியும் வந்து. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த பழமொழி ஒன்றுக்கு சுட்ட மண் செத்த மண்ணுன்னு சொல்லி அப்படி ஒன்று இருக்கும்போது இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், வயல் சீசன் எல்லாம் வெட்டி முடிய வெட்டிக்கு அந்த சில சில அந்த புல்லுவலை செருக்கிறதுக்கு பஞ்சியில் வந்து நெருப்பை வச்சு விட்றாங்க. அது அந்த காத்தோட்டமாக வந்து பரவி பரவி எங்கெல்லாம் போக மட்டும் இல்லாமல் அளவு கணக்கு இல்லாமல் போய்க்கொண்டிருக்கும். மற்ற இந்த ரோட்டு வழியும் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், சும்மா இருக்காமல் அந்த பக்கங்கள் இருக்கிறார்கள் அந்த சின்ன துண்டு புல்லை சேர்க்கிறதுக்கு பதிலாக வந்து நெருப்பை வச்சு விட்றாங்க. இந்த போன வருஷமெல்லாம் நிறைய இடம் பயங்கர கவலை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது காடெல்லாம் பத்தி எல்லாம் எரிஞ்சு எந்தளோ பெரிய வளர்ந்த மருதங்காண்டுகள் எல்லாம் ரோட்டோட நிற்கிற கண்டுகள் எல்லாம் நிறைய வந்து கருகி போச்சு. இது வந்து அவங்க சொல்கிறாங்க வந்து அது இப்போ மழை இப்போ கருகுது, இப்போ இந்த மழை பெய்ய முளைக்குதான் அப்படி இல்லை, சில மரக்கன்றுகள் பட்டே போயிடும் வந்து ஒரு பஞ்ச குணம் செய்கிற வேலையால் வந்து சரிக்கு. அது மட்டும் இல்லாமல் அரச ஆஃபீஸுக்கு முன்னால் கொடுத்து அப்படிப்பட்ட வேலையை வந்து செஞ்சுக்கிறாங்க. எதை சொல்ல வரையில இந்த நிறைய நிறைய மற்ற பெனங்கண்டுகளை வந்து நிறைய மரக்கன்றுகளை கிளப்புறாங்க வந்து. முந்தியெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு பெனை மரம் கிளப்புறாங்கன்னா பெர்மிஷன் எடுக்கணும் வந்து. ஆண் பெனை வேறு பெண் பெனை வேறு. இப்போ அனுமதி கொடுக்குறதுனால பெண் பெனையை கொடுக்க மாட்டாங்க. இப்போ அவங்கள என்ன கண்டு இல்லாமல் ஒரு பெனை மரத்தின் பயன்களோ അതിൻ്റെ நன்மைகளோ தெரியாமல் நிறைய இப்போ இன்றைக்கும் உங்கள் வட்டக்கச்சி பக்கம் போய் அதால் வரும்போது வயலுக்கு முன்னால் இந்த கரண்ட் கம்பியும் இல்லை, இந்த பிரச்சனையுமே இல்லை, நிறைய பனை மரங்களை பிடிக்கலாம் குவிச்சு போட்டு வச்சாங்க. இது அரசாங்கம் இதில் அதில் வேலை செய்கிற ஆட்கள் வந்து இது அதுக்குரிய ஆட்கள் இருக்கிறாங்களா எந்தெந்த அமைப்புகள் வந்து அவங்களே தான் கவனத்துக்கு எடுக்கணும். அது அவங்க இந்த அனுமதி இல்லாமல் வந்து இதில் பிடுங்குறாங்களான்னு ஒரு அனுமதியை கொடுக்கணும். மற்றது பிழை செய்கிற ஆட்களை தண்டிக்கிறது வந்து இந்த காசு உண்டு அப்படியான விஷயம் மட்டும் இல்லை, அவங்களே சரியான தண்டனை கொடுக்கணும். பனை மரம் பிடுங்குறதோ மரத்தை வெட்டுறவங்களோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த தண்டனைகளை விட்டுட்டு வந்து மரத்தை நட சொல்லுங்க, தண்ணியில் அந்த நட்ட மரத்தை ஊற்ற சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த குற்றமே நடக்காது வந்து உண்மையில் வந்து சும்மா காசு தானே கோர்ட்ஸில் போய் கட்டி போட்டு வருவோமான்ற தைரியத்தில் வந்துடுவாங்க. 1 லட்சம் தானே கட்டி போட்டு திருப்ப ஒரு 4 முத மரமோ பாலையை தரைச்சி விட்டால் அது இதுக்கு மேலே காசு வந்துருமான்னு நினைப்பாங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து மரத்தை நட்டு தண்ணி ஊற்ற சொல்லி ஒரு தண்டனை ஒன்று கொடுத்தா வாழ்க்கையில் எவனுமே வந்து இந்த மரம் வெட்டுற வேலைக்கும் போக மாட்டாங்க, இப்படியான சந்தர்ப்பம் செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அப்படியான தண்டனைகள் தான் ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்டது.
என்னுடைய சின்ன வயசில் நான் இப்படியான வீடுகளில் வாழ்ந்திருக்கிறேன். ஸோ ஆரோக்கியமான அழகான வாழ்க்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குடிசை வாழ்க்கை. என்னுடைய சின்ன வயசில் திண்ணையிலேருந்து மழை பெய்யக்குள்ளே போகிற வெள்ளத்தில் நான் சின்ன கப்பல்கள் செஞ்சு விட்டுருக்கேன் பேப்பரில். அப்போ அதனால் எனக்கு குடிசை வாழ்க்கை அதிகமாக பிடிக்கும். இந்த இதாக உருவாக்கி இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது. 2 வருஷத்துக்கு ஒருக்கா திருப்பி நாங்கள் கிடுகளை எல்லாம் பழுதாக போனால் திருப்பி கிடுகளை எடுத்து போட்டு மேய்வோம். முழுமையான நீங்கள் குளிர்ச்சியை உணரலாம். இப்போ எல்லாம் சரியான வெயில்னு பாருங்க, 43 செல்சியஸுக்கு போயிட்டுது. ஆனால் இந்த வீட்டுக்கு நீங்கள் 43 செல்சியஸுக்கு போக்குள்ளேயும் இதுக்குள்ளே வந்து இருந்தீங்கன்னா நீங்கள் வெப்பத்தை உணர முடியாது. சரியான குளிர்மையாக இருக்கும்.
ஒரு மனசுக்கு நிம்மதியாக நித்திர கொள்ளணும்டா இதில் சும்மா பாயை விரிச்சிட்டு படுத்தீங்கன்னா எந்த சிந்தனையும் இல்லாமல் அமைதியாக தூங்க முடியும். அந்தளவுக்கு இந்த குடிசை வாழ்க்கை வந்து ஆரோக்கியம் தரும். இப்போ பெரிய ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு அளவுக்கு அதிகமான செலவு செய்ய முடியும். ஆனால் இப்படியான வீடுகளை உருவாக்குறதுக்கு சரியான குறைஞ்ச செலவு முடியும். ஆனால் சில ஆட்கள் சொல்லுவேன், இப்போ குடிசை வீடுகள்லாம் பாம்புகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் இப்போ 4 வருஷமாக இருக்கிறோம் இந்த குடிசை வீட்டில். நான் விடுமுறையில் வரக்குள்ள தான் அந்த இதில் தங்குவேன். ஆனால் எந்த வித பிரச்சனையும் பாம்புகளும் எல்லாம் தான் தாங்களாக வந்தால் தங்களை பாட்டில் போயிடும். எந்த எங்களுக்கு ஒரு தீங்கும் இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு குடிசை வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கை.
குடிசை வாழ்க்கைன்னு சொல்கிறது வந்து எங்களுக்கு மிகவும் வந்து விருப்பமானது. வந்து இப்போ எங்கள் கட்டிட வாழ்க்கை அந்த வக்கியலுக்கை விட இது வந்து எவ்வளவோ குளிர்மையாக இருக்கும். அதுக்குள்ளே நாங்கள் ஆரம்பத்தில் எங்கேயும் போயிட்டு வந்து விட்டோம்னா கதவை திறந்து முன்னுக்கு போகிறதுக்கு லைட்டை தடவுறோமோ இல்லையோ, முதலாவது ஃபேனை தான் தட்டணும். ஃபேன் இருக்கிறார்கள் ஃபேனு, ஏசி வசதி உள்ளாக்கள் ஏசியை தட்டணும். அதுக்கப்புறம் எல்லாமே இதுக்குள்ளே வரும்போது மைண்டெல்லாம் கூழ். ஆக்கள் எப்படி பக்கியாக வந்தாலும் இதுக்கு வந்தோன்னா ஆக்கள் ஆட்டோமேட்டிக்காக கூல் ஆகிடும். இல்லை இப்படி பழைய மாதிரி இந்த நல்ல இதில் இருந்து கொண்டு இப்படி இருக்கும்போது நல்ல ஒரு ஆசையாக இருக்கும். வந்து வெக்கன்றதுக்கே சிந்தனையில் பாம்புகள் பூச்சிகள் ஆரம்ப காலத்துலேருந்தே குடிசைக்கான வாழ்ந்தார்கள் எல்லாருமே வந்து பாம்பு பூச்சின்றது வருந்தான் வந்து எல்லா பிரச்சனையும் இருக்குந்தான். அதை தாண்டி எல்லாமே வந்து அதோடு சேர்ந்து வந்து நாங்கள் பழகி கொண்டு இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. அதையும் கடிக்கிறது அது பாட்டில் அது வந்து போகும். பாம்புகளும் இருக்குதான். இப்போ வேணுமே இருந்தால் இதுக்கு பாம்புகள் பூச்சிகள் ஓட்டுமெண்டா இது கிடுகாலம் மேய்ஞ்சிட்டு அடுத்த கட்டம் நெட்டுகளையும் வந்து அடிச்சு கிடிச்சு அப்படியான முடல்கள் வந்து செய்யலாம். இவ்வளோ இப்போ இவ்வளோ முடல் பண்ணுறாங்க மாதிரி இதுக்கு முடல் பண்ணி இருக்கலாம். பக்க அந்த வீட்டில் விட இது உடம்புக்கு ஆரோக்கியத்திலேருந்து எல்லாத்துக்குமே இது சிறந்தது உண்டு. குடிசை வாழ்க்கை குடிசை வீடுன்றது வந்து இப்போ இங்கே லேட்டஸ்ட்டில் எல்லாம் மாறி மாறி போய்க்கொண்டிருக்குது வந்து. அதோட சேர்த்து பெரிய வீடு கட்டுறாக்களும் வந்து இப்போ இதே மாதிரி ஒரு சின்ன வீடுன்னு காட்டியிருந்தா பிரச்சனையான இடம் வந்து இதுக்குள்ளே இருக்கலாம். அங்கே கட்டும் பொக்கியில் இருக்கும். இப்போ இங்கே கல் வீடெல்லாம் கட்டி போட்டு எல்லாம் மரத்துக்கெல்லாம் இருக்கணும் வந்து எங்கே வீட்டுக்குள்ளே இருக்கிறாக்கள் இருக்குது வந்து. யாருண்டாலும் இந்த நாங்கள் உதவி அங்கே வந்து இருந்தாலும் வந்து மரத்துக்குள்ளே தான் போட்டுட்டு கதையில் போட்டுக்கிறோம். அங்கே இருக்கிற மாதிரி இதுக்குள்ளேயே இருக்கலாம் வந்து. குடிசை வாழ்க்கை நல்லது.
அடுத்த கட்டத்துக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக நிறைய பேர்ட்ட உதவிகள் தேவைப்படுது. அது என்ன மாதிரி உதவி என்றால் பொருளாதார ரீதியாக வந்து இனி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு சவாலான இது ஒன்று. உதாரணத்துக்கு என்னென்னா எங்களுக்கு வாகன வசதி இல்லை. அதை விட வீதிகளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கன்றுகளை விதைச்சா பணியாளர்களை நியமித்து தான் தண்ணி ஊற்றுவோம். ஒரு நாளைக்கு சராசரி ஒரு வீதியில் தண்ணி ஊற்றுறோம்னா 9,000 ரூபாய்க்கும் 12,000 ரூபா செலவு செய்வோம். கிட்டத்தட்ட 8 மாதம் தொடர்ச்சியாண்டா பார்த்தா ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று முடியும். ஆனால் அந்த சவாலையும் நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருக்கோம். ஸோ பசுமையை நேசிக்கிறார்கள் உதவி செய்ய முன் வந்தால் கண்டிப்பாக இன்னும் நாங்கள் பெரிய அளவில் இதை கொண்டு போகலாம். இப்போ நாங்கள் இதுவரைக்கும் வந்து மரக்கன்றுகளை வந்து விவசாய பண்ணையில தான் கொள்வனை செஞ்சு நாங்கள் இப்போ ஒரு புதுசாக ஒரு விவசாய நாங்களே மரக்கன்றுகளை உருவாக்கி விதைக்கிறதுக்குரிய ஒரு இடத்தை தெரிவு செஞ்சுருக்கிறோம். இப்போ அந்த கட்டத்துக்கு போயிருக்கிறோம். இப்போ அந்த கட்டத்தில் இருந்து நாங்கள் மரக்கன்றுகளை உருவாக்கி விதைக்கிறதுக்குரிய நடவடிக்கை மேற்கொள்கிறோம். மெயினாக நாங்கள் ஆரம்பத்தில் இந்த பசுமை செயல்பாடை தொடங்கக்குள்ளே இருந்த ஆர்வம் அதாவது எங்கள் மீது இருந்த அந்த பார்வை அவைகளுக்கு இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது எப்படி என்றால், இப்போ நாங்கள் தாய் அமைப்புன்னு சொல்லலாம் வடபகுதியில் ஒரு பசுமைக்கு சார்ந்து. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய அமைப்புகள் இளைஞர்கள் வந்து தாங்களாக முன் வந்து புதிய புதிய பசுமை அமைப்புகளை உருவாக்கி விதைக்க தொடங்கிட்டோம். இப்போ அது எங்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷத்தை தர்றதை விட எங்களுக்கு ஒரு நிறைவான கொண்டை தருது. கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அந்த பசுமையில் ஒவ்வொருத்தரும். கண்டிப்பாக அந்த கவலை இருக்கும். ஏன்டா அந்த மரத்தை நாங்கள் வச்சிட்டோம்னா அந்த மரத்தின் பயனை நாங்கள் அனுபவிக்க போகிறதில்ல, எங்களுக்கு பேர்ந்து அடுத்த தலைமுறை அனுபவிக்க போகுது. அந்த மரங்கள் பெருசாக வந்து பயன் தரக்குள்ள நாங்கள் யாருமே உயிரோடு இருக்க போகிறதில்ல. உதாரணத்துக்கு நாங்கள் இழுப்ப மரம் மட்டும் வச்சோம்னா அது 40 50 வருஷத்துக்கு பேர் தான் சரியான ஒரு பயனாக கொடுக்கும். அப்போ இப்போ தான் நாங்கள் வந்து 2-3 வருஷத்தில் 2-3 வருஷமாக பராமரித்து கொண்டு வரோம். ஸோ அதனால் அந்த கவலை இருக்கும், ஒரு மரத்தை அழிச்சிட்டா எங்களோட மரங்களை அழிச்சிட்டாங்களே, அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொண்டு போய் கொண்டு முடிக்க முடியாதுன்னு சொல்லி.
இன்னொரு பிளானும் இருக்குது வந்து எங்களுக்குன்னா, இப்போ காடுகள்லையும் வந்து தேவையில்லாமல் நெரிசலாக இருக்கிற மரங்கள் இருக்குது வந்து அதில் வந்து நாங்கள் வந்து கிளப்பி எடுத்து வந்து மரத்தை இங்கே வந்து எங்கள் இடத்த பாதுகாத்து திருப்ப வேறெல்லாம் வைக்க பண்ண அப்புறம் திருப்ப அதை கொண்டு வர இடத்த நிறைய பிளான் இருக்குது வந்து. இப்போ சின்ன நிலையிலேருந்து கண்ட வந்து 3 வருஷத்துக்கு பார்க்குறத விட அந்த கன்றுகளை வளர்த்து போட்டு திருப்ப கொண்டு வர நடுறதால பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு வந்து ரோட்டுக்கரையில் மரம் ஒன்று நடுற மட்டும் சொல்லி சொன்னால் ஆரம்பத்துலேருந்து தண்ணி ஊற்றி கூட்டு கட்டி அதை பராமரிப்புலேருந்து கணக்க செலவு போய் கொண்டிருக்கு. ஓரளவு உயர்ந்த மரத்தை நடுவோமாக இருந்தால் அந்த ஆடுகள் கடிக்கிற மாடுகள் கடிக்கிற பிரச்சனையிலேருந்து அது ஓரளவுக்கு காப்பாற்றும். குறிப்பிட்ட காலத்துக்கு தண்ணியை மட்டும் ஊற்றலாம் வந்து ஊற்றிட்டா மழையோட வேர்கள் பிடிச்சிட்டுன்னு சொல்லி சொன்னால் அந்த மரக்கன்றுகள் வந்து நீட்டாக வந்துடும் வந்து. அப்படியான முயற்சிக்கு வந்து எங்களுக்கு வாகனம் உண்டு அவசியம் தேவையாக இருக்குது வந்து. ஏன்டா மோட்டர் பைக்கிலேயே கட்டிட்டு மண் லோடுகளோட கொண்டு திரியலாம், அந்த குறிப்பிட்ட கன்றுகளை தான் கொண்டு போகலாம். ஏன்னா தூர தூர இடங்களில் போய் வரும்போது ஒரு நிறைய மரங்களை கொண்டு வந்து சேர்த்துடலாம் வந்து. நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே இதுகள் வந்து நல்ல விருப்பம் வந்து. மற்ற ஆரம்பத்தில் சின்ன நிலை வந்து இந்த நாற்று போடுற மேடையில் போடுறதுக்கு இந்த கையால் போட்டால் நிறைய வருமாண்டு அந்த அந்த ஊக்குவிப்பு வந்து ஆரம்பத்தில் சின்ன வயசுலேயே இருக்குது. அந்த முதல் என்ன விதை போடுறண்டாலும் இந்த கையால் முதல்ல ஒன்றுக்கு எடுத்து போடணும், போட்டால் நல்லா வேண்டாம். அப்போ அந்த இதுலேருந்து எனக்கு அந்த சின்னலேருந்தே இந்த விவசாயம் வந்து நல்ல விருப்பம் வந்து. அப்போ அந்த இதுலேயே வந்து நாங்கள் போய் கொண்டுக்கிறோம். ஒரு நாளும் அப்படி வராது. என்ன ஒரு மரத்தை நாங்கள் நட்டு உடைச்சா கொடுத்தியாட இவ்வளோ அளவு அருமையாக இருந்து உடைஞ்சி வச்சுன்னா அந்த கவலை தான் பெரும் மொழியை வந்து அதால் வந்து எப்பவும் வந்து அந்த விட்டுட்டு அப்படி போகிற மாதிரியான எண்ணம் இது வரைக்கும் வரையில வரவும் மாட்டுது.
ஒவ்வொரு பாடசாலையிலிருந்து கல்வியாளர்கள் வெளியேறுற மாதிரி, உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் வெளியேறலாம், ஒரு மருத்துவர் வெளியேறலாம், அவர்களும் பசுமை சிந்தனையோடு வெளியேறணும். அதே மாதிரி சுற்றுச்சூழலையும் பசுமையை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகுப்பறையிலேருந்து வெளியேறணும். அப்படி வெளியேறினால் மட்டும்தான் இந்த பசுமையை வந்து பாதுகாக்கிறதுக்கு சரியான ஒரு இடத்தை நாங்கள் கொண்டு செல்ல முடியும்.